தமிழக வெற்றி கழகம் என்ற அரசியல் கட்சியினை தொடங்கிய விஜய் அடுத்து வரும் தேர்தலை முன்னிட்டு தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு மாவட்டம் தோறும் பிரச்சாரம் மேற்கொண்டு வந்திருக்காரு. அந்த வகையில கரூரில் அவர் பிரச்சாரத்திற்கு சென்ற போது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் 41 பேர் உயிரிழந்திருக்காங்க. இந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு. இந்த நிலையில சென்னை உயர்நீதிமன்றம் இது தொடர்பாக விசாரிக்க சிறப்பு புலனாய்வு குழுவை நியமித்திருக்கு. வழக்கு பாத்தீங்கன்னா மண்டல ஐஜி அஸ்ரா கார்க் தலைமையில சிறப்பு புலனாய்வு குழு நியமிக்கப்பட்டுள்ள நிலையில் அந்த குழு பாத்தீங்கன்னா சிசிடிவி காட்சி ஆதாரங்களை கைப்பற்றி விசாரணையும் தொடங்க இருக்கு. இதற்கிடையில பாத்தீங்கன்னா நடிகர் விஜயின் பிரச்சார வாகனம் மோதி விபத்து ஏற்பட்டதாக சமூக வலைதளங்களில் வீடியோக்கள் வைரலானதாக நீதிபதி கண்டனம் தெரிவித்திருந்த நிலையில அவரது பிரச்சார வாகனத்தை பறிமுதல் செய்யவும் உத்தரவிட்டிருக்காங்க. அந்த வாகனத்தின் உள்ளே மற்றும் வெளியே உள்ள சிசிடிவி ஆதாரங்களை கைப்பற்றவும் உத்தரவிட்டிருக்கு. மேலும் பாத்தீங்கன்னா ஹிட் அண்ட் ரன் வழக்கில் விஜயின் பிரச்சார வாகனத்தை பறிமுதல் செய்யவும் உத்தரவிட்டதால் உயர்நீதிமன்ற உத்தரவின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து பனையூர் அலுவலகத்தில் உள்ள வாகனத்தை பறிமுதல் செய்யவும் முடிவெடுத்ததாக தகவலும் வெளியாகியிருக்கு. ஏற்கனவே தமிழக வெற்றி கழகத்தின் முக்கிய நிர்வாகிகள் பலர் தலைமறைவாக இருக்கும் நிலையில அவர்களை கைது செய்யவும் தனிப்படை விரைந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வந்து சேரும்.